வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ponniyin Selvan இந்த படத்தோட கலெக்ஷன் அப்டேட் இப்போ வந்திருக்கு. லைக்காவே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிருக்கு. அது என்னென்ன அப்டேட் அதை பற்றி பேச போகிறோம். அது கூடவே இணையம் முழுக்கவே பொன்னியின் செல்வன் சார்ந்த ஒரு ஃபீவர் ஏற்பட்டிருக்கலங்க, இதை பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பொன்னியின் செல்வன் ஃபீவர் இப்போ உலகம் முழுக்கவே பல பேர் உடம்புல உங்களால் பார்க்க முடியும். நான் ஃபீவர்னு மென்ஷன் பண்ணுறது வைபு அந்த அளவுக்கு இருக்கு. படம் நல்லா இருக்குன்னு சொல்றவங்க ஒரு பக்கம், படம் சுமார்ப்பா அப்படின்னு சொல்றவங்க இன்னொரு பக்கம், வேலைக்கு ஆகாதுப்பா பாகுபலி அளவெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றவங்களும் மூன்றாம் தரப்பா இருக்காங்க. இதுல படம் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது ரசிகர்களோட தனிப்பட்ட முடிவு. அதில் யாருமே கருத்து சொல்ல போறது கிடையாது. ஏன்னா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்க தான் பாக்குறீங்க, அதனால நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஆனா உலகம் முழுக்க பொன்னியின் செல்வன் அப்படின்ற அந்த படம் சார்ந்த எதிர்பார்ப்பு பயங்கரமா இருந்துச்சு. இந்த எதிர்பார்ப்பு சார்ந்த பல பேருமே உண்மையான சோழர்கள் வரலாறை படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பொன்னியின் செல்வன் புத்தகத்தை பல பேரும் படிக்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த படம் வெளிவந்தது சார்ந்து நடந்த ஒரு பெரிய எஸ்கலேஷன் பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவான எஸ்கலேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படியே அரங்கேறி இருக்கு. இதை பத்தி இன்னும் 2 நாட்களுக்குள்ள ஒரு உண்மை தெரிய வரும், பார்க்கலாம் என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, அங்க ராஜராஜ சோழன் நுழைவு வாயில்னு ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியில ஒரு இந்திரன் சிலை, அப்ப இருந்த உண்மையான இந்திரன் சிலை இப்ப இல்ல, இது மாயமாயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு புகார் பதிவு பண்ணப்படுது. இப்ப நடந்துட்டு இருக்க விஷயம் அது. பொன்னியின் செல்வன் படம் வந்திருக்கு இந்த நேரத்துல இந்த செய்தி வெளியே வந்திருக்கு. ஸோ அந்த இந்திரன் சிலை சார்ந்த விசாரணை இருக்குல்ல, அதை முன்னெடுக்கிறதுக்காக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவை சேர்ந்த அதிகாரிகள், இந்த போலீஸ் அபிஷியல்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கே போறாங்க. It means Thanjai பெரிய கோயிலுக்குள்ளேயே போறாங்க. போயிட்டு அவங்க அங்க சிவாச்சாரியார்கள் அண்ட் அந்த கோயிலோட பணியாளர்கள் எல்லார்கிட்டயும் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சிலை இருக்க ஸ்பாட் இருக்குல்ல, அது வரைக்கும் போயிட்டு ஃபுல்லா அவங்க கள ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆய்வு அப்படின்றது அதிகபட்சமா 2 நாட்கள் வரைக்கும் போக போகுது. இந்த 2 நாட்கள் ஆய்வு முடிஞ்ச பிற்பாடு தான் அந்த இந்திரன் சிலை சார்ந்த உண்மையான விஷயம் என்னன்றதை அதிகாரிகள் தெரிவிக்க போறாங்க. பார்க்கலாம் அது நெகட்டிவா வரப்போதா இல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டா வரப்போதான்னு சொல்லிட்டு. தமிழக கோயில்கள்ல இருக்கிற ஒரு சிலை கூட வெளிநாடுகளுக்கு திருடு போகப்படலை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவரை விட ஒரு பெரிய முட்டாள் இந்த உலகத்துல வேற யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு சொந்தமான சிலைகள் நிறைய சிலைகள் இந்த அமெரிக்காலையும் யூகேலையும் அடிக்கடி கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து பலமுறை சிலைகள் மீட்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கோயில்கள்ல இருந்து சிலைகள் மாயமாகாம இருந்திருக்கும். மாயம் the sense திருடி இருக்காங்க. உண்மை அதுதான், அந்த வார்த்தைக்கான பொருள் இதுதான். ஏதோ இங்க இருந்து சிலை மாயமாகி அப்படியே அங்க போய் உக்காந்துச்சுன்னு நினைக்காதீங்க. இங்க இருந்து பயப்புள்ளைங்க வேலையை பார்த்திருக்கோம். ஆனா அது எல்லாத்தையும் இங்க மீட்டு கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த இந்திரன் சிலை சார்ந்த ஒரு சந்தேகம் இப்ப எழுந்திருக்கு. பார்க்கலாம் 2 நாட்களுக்கு அப்புறம் அதிகாரிகள் என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்ப நம்ம கண்டென்ட் உள்ள டிராவல் பண்ணலாம். பொன்னியின் செல்வன் இந்த படத்தோட முதல் நாள் வசூல் விவரம் இப்ப வெளியாகி இருக்கு. இதை அதிகாரப்பூர்வமா லைகா ப்ரொடக்ஷன் நிறுவனம் அறிவிக்கல அப்படின்னாலும் இந்த சினிமா ட்ராக்கர்ஸ் இருப்பாங்களே, அவங்க மூலமா தகவல்கள் இப்போ ஒண்ணு ஒண்ணா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல நம்ப தகுந்த தகவலா ஒண்ணு கிடைச்சிருக்கு, அதை மக்கள்கிட்ட ஷேர் பண்றேன்.
தமிழகத்துல மட்டுமே இந்த பொன்னியின் செல்வன் முதல் பாகம் முதல் நாள்ல 27 கோடி ரூபாவை கடந்து வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் 2022 வருஷம் அந்த நடப்பாண்டுல முதல் நாள்ல அதிக வசூல் பண்ண மூன்றாவது படம் அப்படின்ற பெருமையும் பொன்னியின் செல்வன் படத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த பட்டியல முதல் ரெண்டு இடத்துல ரெண்டு படங்கள் இருக்கு. ஒன்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் நடிப்புல உருவாகி இருந்த வலிமை, இன்னொன்னு விஜய் சார் நடிப்புல உருவாகி இருந்த பீஸ்ட். இந்த ரெண்டு படங்களுக்கு அடுத்தபடியா தமிழகத்துல இந்த வசூல் சாதனை படைச்சிருக்க மூன்றாவது படம் தான் பொன்னியின் செல்வன். இந்த பொன்னியின் செல்வனுக்கு அடுத்த இடத்துல, அதாவது இந்த பட்டியல நான்காவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் விக்ரம். ஓகே, ரஜினி சாரோட படங்களுக்கு கிடைச்ச வசூலுக்கு இணையா கிடைச்சிருக்கிறதா இப்ப சொல்லப்பட்டு இருக்கு. இந்த பட்டியல முதல் இடத்துல 2.0 இருக்குங்க. அந்த படத்துக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் உலகம் முழுக்க இருந்துச்சு பார்த்திருப்போம். அதுக்கு வசூல் வேட்டை பயங்கரமா இருந்துச்சு. இந்த பட்டியல ரெண்டாவது இடத்தையும் ரஜினி சார் படம் தான் பிடிச்சிருந்துச்சு, கபாலி. இந்த பட்டியல மூன்றாவது இடத்தை இப்ப பிடிச்சிருக்க படமா கருதப்பட்டு இருக்கிறது பொன்னியின் செல்வன் முதலாம் பாகம். இந்த பட்டியல இருக்கிற ஒரே ஒரு நான் ரஜினிகாந்த் ஃபிலிம்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னியின் செல்வன் மட்டும்தான். மற்ற ரெண்டு படங்களுமே ரஜினி சாரோட படங்கள் தான். சரி, மற்ற வசூல் டீட்டெயிலாம் ஏதோ கசிந்த தகவல் மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் லைக்கா இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க, உலகம் முழுக்கவே இந்த பொன்னியின் செல்வன் படத்தோட முதல் பாகம் 80 கோடி ரூபாவை கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய விஷயங்க. நம்ம தமிழ் படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு உலகம் முழுக்க கிடைச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த பொன்னியின் செல்வன் கதை இருக்குல்ல, இதை படமா பண்ணணும்னு யோசிக்கிறதே தலைவலி பிடிச்ச வேலை. அந்த படத்தை பண்ணி திரைக்கு கொண்டு வர்றது அதை விட பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. அந்த வேலையை கரெக்டாக செஞ்சிருக்கார் mani சார்னு பெரும்பாலான தமிழக மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுலேயும் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அவர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு படத்தை கொடுக்கல, எங்களுக்கு பிடிக்கலைங்க, ஏன்னா பாகுபலி பார்த்துட்டு வந்தவங்க நாங்கள், எங்களுக்கு இந்த படம் பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்கவுங்க ரசனை, அதை தனியாக விட்டுருங்க. ஆனால் இந்த பொன்னியின் செல்வன் கதை இருக்குல்லங்க, இதை படமா எடுக்கிற முயற்சியில பல பேருமே தோத்து போனாங்க. இதனாலே இந்த கதையை கர்ஸ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சபிக்கப்பட்ட கதை, சாப கதை, இது போல சொல்லுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் சார் முதல்ல ட்ரை பண்ணாப்ல, கை கூடல அந்த ப்ராஜெக்ட். கமல் சார் ட்ரை பண்ணாரு, அப்பயும் கை கூடல. mani சார் ரெண்டு முறை ட்ரை பண்ணாரு, கை கூடல. மூன்றாவது முறையா அவர் ட்ரை பண்ணும்போது தான் இந்த படம் அப்படின்ற ஷூட்டிங் ஃபுல்லாக முடிக்கப்பட்டு நாம திரையில இப்போ பார்த்துருக்கோம். ஸோ இதனாலே கர்ஸ் ஸ்டோரி அப்படின்ற பெயர் இதுக்கு இருக்கு. mani சார் முன்னாடி ட்ரை பண்ணாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டைம்ல அந்த படத்தோட காஸ்டிங்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இப்பயும் அந்த காஸ்டிங்க்கு குறையில்லை. ஆனால் அந்த டைம்ல சூஸ் பண்ணியிருந்த நடிகர்கள்லாம் அவ்வளோ உச்ச நட்சத்திரங்கள். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா நம்ம விஜய் சார் இருக்கார்லங்க, இவரை தான் வந்தியத்தேவன் கேரக்டருக்கு அவர் சூஸ் பண்ணியிருந்தாராம். அந்த பக்கமும் இசைவு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு விஜய் சார் தரப்புல இருந்தோம். அதே மாதிரி அருள்மொழிவர்மன் கேரக்டருக்கு மகேஷ் பாபு சூஸ் பண்ணியிருந்தாப்லையா. ரெண்டு பேரும் உச்ச நட்சத்திரங்கள். இந்த ரெண்டு பேர் மட்டும் இப்ப வந்திருக்க படத்துல இந்த ரெண்டு கேரக்டரை ஏற்று நடிச்சிருந்தாங்கன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதுல ஒரு சுவாரஸ்ய தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, mani சார் இதுக்கு முன்னாடி இந்த படம் எடுக்க ட்ரை பண்ணியிருந்தார்ல, அதான் அருண்மொழிவர்மன் கேரக்டர்ல மகேஷ் பாபு அவர்கள், வந்தியத்தேவன் கேரக்டர்ல விஜய் சார் அவர்கள். இதுல ஆதித்த கரிகால சோழன் இந்த கேரக்டருக்கு அப்பவே அவர் சூஸ் பண்ணது விக்ரம் சார் தான்.
இந்த கேஸ்டிங்ல கடைசி வரைக்கும் மாறாம இருந்த ஒரு நபரா விக்ரம் சாரை பார்க்கலாம். ஏன்னா இப்ப வெளியா இருக்க பொன்னியின் செல்வன் படத்துல ஆதித்த கரிகாலன் கேரக்டரை ஏற்று நடிச்சிருக்கிறது அதே விக்ரம் சார் தான். முன்னாடிலாம் ஒரு படம் வெற்றி அடையுது இல்ல தோல்வி அடையுது அப்படின்னா அதுல பெரும் பங்கு பத்திரிகை விமர்சனங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஊடகம்ன்றது உள்ள வந்துச்சு. அப்புறம் ஊடகங்கள் தான் இந்த பணியை கையில் எடுத்துச்சு. அதாவது ஒரு படம் வெற்றி பெறுது இல்ல தோல்வி அடையுது, மக்களுக்கு உகந்த படம், தேவையில்லாத படம், இது போல விஷயங்கள்லாம் சொல்லி அந்த படத்தோட தலையெழுத்தையே மாத்திர சக்தியா ஊடகங்கள் இருந்துச்சு. இப்போ அதோட அடுத்த கட்ட வளர்ச்சியா தான் டிஜிட்டல் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா யூடியூப் சேனல்ஸ்ல படத்தோட விமர்சனத்தை பார்த்தே இந்த படத்துக்கு போலாமா வேணாமான்னு பல ஆடியன்ஸும் இப்போ முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இன்ஃப்ளூயன்சர்ஸா இப்போ டிஜிட்டல் பேஸ்ல இருக்க எல்லாருமே மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மீம்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை தடுக்கவே முடியலங்க. போடுறாங்க பாருங்க பசங்க மீம்ஸு. படத்துல டைரக்டர்ஸ் காட்டுறதுலாம் என்னப்பா கிரியேட்டிவிட்டி, நாங்க காட்டுறோம் பேர் ஒரு சில டெக்ஸ்ட் ஒரு சில போட்டோஸை வச்சு அப்படின்ட்டு வேற லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோ இந்த மீம்லாம் அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. எங்க பார்த்தாலும் பாசிட்டிவ் ரிவ்யூஸாக வந்துகிட்டு இருக்குல்ல பொன்னியின் செல்வன் படம் சார்ந்து. இதை சார்ந்துதான் இந்த ஒரு மீமை போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் mani சார், இன்னொரு பக்கம் ரஹ்மான் சார். இந்த போஸ்டர் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சார்பட்டா படத்துல இந்த கபிலன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ரங்கவாதியார் அப்படியே கெத்தா நிப்பாப்புல ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுப்பாப்புல, அது மாதிரி நம்ம ரஹ்மான் சாரையும் mani சாரையும் இந்த மீமுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. பாத்தியா, பொன்னியின் செல்வன் ஜெயிச்சிருச்சு, எங்க பார்த்தாலும் பாசிட்டிவ் ரிவ்யூ தான். இதை இங்க பார்க்க முடியுது. இன்னும் இதை விட ஒரு படி மேல போயிட்டு பயப்படிங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த சார்பட்டா படத்துல வம்புல தும்புல அப்படின்னு பாட்டு வரும் பாத்தீங்களா, அந்த பாட்டுல எல்லா கேரக்டர்ஸும் டான்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தோட முகத்தை மறைச்சிட்டு பொன்னியின் செல்வன் படத்துல நடிச்சிருப்பாங்களா அவங்க, ரஹ்மான் சார், Maniratnam சார், இவங்க முகத்துல அப்படியே கிராப் பண்ணி வச்சிருக்காங்க. பயங்கரமா அல்சாட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த அல்சாட் இதை பாக்குறப்ப KGF part 2 இருக்குல்ல, இதான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த படத்தோட எடிட்டரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். 19 வயசு பையன் தாங்க. KGF first part இருக்குல்ல, இதுக்கப்புறமா அந்த படம் சார்ந்த ஒரு சில ஃபேன் மேடையும் இந்த ட்ரெய்லர் சார்ந்த ஃபேன் மேடு இதெல்லாம் யூடியூப்ல எடிட் பண்ணி போட்டிருந்தாப்புல. அந்த பையனோட ஒர்க்ல இம்ப்ரெஸ் ஆன KGF படத்தோட டைரக்டர் அந்த பையனை கூப்பிட்டு செகண்ட் பார்ட்டை எடிட் பண்ற அவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு. பையனும் சும்மா இல்லைங்க, KGF second part பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக எடிட்டிங் இருந்துச்சு. இது மாதிரி தான் எனக்கு இங்கே ஞாபகம் வருது இந்த வீடியோ பார்க்குறப்ப. இந்த மாதிரி எடிட்டர்ஸ்லாம் இன்னும் நம்ம ஊர்ல இருக்காங்க, யூஸ் பண்ணலாம் அவங்க எல்லாரையுமே. நிறைய படங்களுக்கு இது போல யங்ஸ்டர்ஸ் உள்ள வந்தாங்கன்னா இப்ப இருக்க யங் ரசிகர்கள் இருக்காங்களே, இவங்களோட பல்ஸை ஈஸியா பிடிச்சி ஒர்க் பண்ண முடியும். ரசிகர்களுக்கு பிடிச்ச படத்தை கொடுத்தாதானே வெற்றி படம், அதுக்காக சொல்றேன். ஓகே, இதுதான் தவறான செயல்ன்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் பெருசாக போய்கிட்டு இருக்குங்க. நாம இதுக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணியிருந்தோம்ல பொன்னியின் செல்வன் படத்தை, அந்த வீடியோல தெளிவாக சொல்லியிருந்தோம், ஏப்பா இந்த கம்பேரிசன்லாம் வேணாப்பா அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் படம் பார்த்த விஷயம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரியும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு உங்ககிட்ட வந்து முதல்ல கேட்குற கேள்வி என்னவா இருக்கும், எப்படி பாகுபலி அளவுக்கு இருக்கா அப்படின்ற கேள்வி தான் முதல்ல ரைஸ் பண்ணுறாங்க. இது மறுக்க முடியாத உண்மைதான். என்னதான் கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஆட்டோமேட்டிக்காக ரசிகர்கள் மத்தியில் கிரியேட் ஆயிடுது. இது ரொம்ப பெரிய தப்புன்னா சொல்ல முடியாது. அவங்க கேட்குறாங்க, சொல்றதை சொல்லாமல் இருக்கிறது பதில் இந்த நண்பன் கையில் இருக்க பொறுப்பு, அவ்வளோதான். ஆனால் இந்த கம்பேரிசன் இப்போ ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. சோஷியல் மீடியா முழுக்கவே Baahubali Vs Ponniyin Selvan இப்படி தான் ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் இந்த ரெண்டு மீம் இருக்குது பார்த்தீங்களா, இதே ஹைலைட்டாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் 1 பெரிய சிலையாக நிற்கிற மாதிரியும், இன்னொன்று பாகுபலி கீழே சின்ன சிலையாக நிற்கிற மாதிரியும், இன்னொன்று 2.2ல தலைவரோட இமேஜ் இருக்கும் பாருங்க, அதை கட் பண்ணி mani சாரோட ஃபேஸை கிராப் பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் என்ன ஒற்றுமைனா 2.0ஓட ப்ரொடக்ஷனும் லைக்கா நிறுவனம் தான். ஸோ அதனால தான் 2.2ல தலைவர் நிற்கிற பெரிய இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு குறிப்பிட்ட போஸ், அதில் mani சாரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா பாகுபலி சின்ன சிலை. என்ன சொல்ல வராங்க, பாகுபலியை பொன்னியின் செல்வன் பீட் பண்ணிடுச்சு அப்படின்றத இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தமிழக ரசிகர்களே சொல்ற விஷயம் the pride of Tamil cinema அப்படின்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னா the pride of Indian cinema. நாம இங்கே தான் மொழி அது இதுன்னு சொல்லி மாறுபட்டுக்கிட்டு இருக்கோம். சர்வதேச அளவில் ஒரு படத்தை எடுத்து நம்ம கொடுக்குறப்ப அங்கே போய் நம்ம இது போல மொழி சண்டை, மத சண்டை, அது இதுன்னு மாறுபட்டு நின்னுனாக்கா வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த படத்தை இந்திய தரத்திலான படம்னு கொண்டாடினா நல்லா இருக்கும் பொன்னியின் செல்வன் சொல்றேன். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு படத்தை தூக்கி காட்டணும் அப்படின்றதுக்காக இன்னொரு படத்தோட புகழை குறைக்கிறோம்ல, சரியில்லைங்க. அது என்னப்பா சரியில்லைன்ற, அப்புறம் நீ தமிழ் படங்களுக்கு எதிரானவனா அப்படின்னு சில பேர் எனக்கு முத்திரை குத்தலாம். ஏன்னா முன்னாடி பண்ண ரெவ்யூலேயே பல பேருமே முத்திரை குத்தி நீ தமிழ்னா டவுட்டா இருக்கேன்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்லாம் போட்டாங்க. என்ன குடும்பம் பார்த்தீங்களா, என் மனசுல பட்ட விஷயங்களை தான் நான் ரிவ்யூவாக கொடுக்க முடியும். அப்படி கொடுத்ததுக்கே கீழே வந்து நான் யார் என்னன்னு பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்றாங்கன்னா என்னத்தான் சொல்றது இவங்களா. ஓகே, ஒரு நியாயமான கேள்வியை கேட்டாங்க, நான் அதை பத்தி என்ன சொல்றேன். ஏமா இவ்வளோ சொல்ற, இந்த பாகுபலி படத்துல நிறைய சீக்வன்ஸ் வந்துச்சு, அதெல்லாம் பொன்னியின் செல்வன் கதையில இருந்தா எடுக்கப்பட்டுச்சு, ஏன்னா ராஜமௌலி ஒரு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் கேள்விகள் எழுப்பப்படுது. உண்மைதான், அதை நான் மறுக்கவே இல்லை, உண்மைதான். இதை பத்தி நான் முன்னாடி ரிவ்யூலேயே சொல்லியிருந்தேன் தெளிவா. முழுசா வீடியோ பார்த்துருந்தா புரியும் நம்புறேன். பார்க்கலன்னா இப்படி தான் அரைகுறையா புரிஞ்சுட்டு பேசுற மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் தெளிவாக உணர்த்துற மாதிரி ஒரு சில மீமை பார்க்க முடிஞ்சுதுங்க. ஆக்சுவலாக நான் இதை பாகுபலி படத்தோட தரத்தை குறைக்கிறதுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது போல கேள்விகள் எழுமுச்சுல அதுக்கான விளக்கமாக சொல்றேன், அவ்வளவுதான். அதாவது பாகுபலி படத்துல வந்த காட்சிகள் அந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பொன்னியின் செல்வன் கதை இருக்குல்ல, அதுல சித்தரிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க காட்சியா இமேஜின் பண்ணி பார்த்தா இது போலதான் உருவங்கள் கிடைக்கும். அது இந்த பக்கம் இருக்கு. இதுல முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபேண்டசி போட்டு, இந்த போட்டை அடிப்படையா வச்சுதான் பாகுபலி படத்துல அந்த போட்டு உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அதாங்க பாகுபலி போயிட்டு அனுஷ்கா கேரக்டரை கூட்டிட்டு வர மாதிரி இருக்கும், அப்புறம் போட்டை யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த போட்டோட டிசைன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி ரைட்டு. அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இது லிட்டரலாக நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். பொன்னி நதி தந்த செல்வன், அதாவது அந்த நதியே ஒரு குழந்தையை கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த நாட்டுக்கு. அப்பேற்பட்ட விஷயத்த பொன்னியின் செல்வன் கதையில தெளிவா சொல்லியிருப்பாப்புல கல்கி. அதே தான் பாகுபலியில ரம்யாகிருஷ்ணன் கேரக்டர் பண்றதை நம்மளால பார்க்க முடியும். மூணாவதா பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலா எல்லாமே ஒரே விஷயம்தான், இது எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அதாவது வேட்டைக்கு போற மாதிரி காமிச்சிருப்பாங்க, அந்த ஒரு விஷயத்த பாகுபலியில பார்க்க முடியும். இந்த பன்றி வேட்டைன்னு சொல்லுவாங்களே அந்த ஒரு விஷயம். அண்ட் கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் கூட ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மன் எந்த அளவுக்கு இணக்கமா இருப்பாரு, யானைகளை எப்படி அவர் கட்டுப்படுத்துறாரு அப்படின்ற விஷயம் கதையில சொல்லப்பட்டிருக்கும். இதைத்தான் அப்படியே பாகுபலி படத்துல அந்த யானையை கண்ட்ரோல் பண்ற மாதிரி இன்ட்ரோ சீனே ஒன்று வரும் பாருங்க. நம்ம பாகுபலியை காட்டுறப்ப அங்க யானையை கட்டுப்படுத்தி நிக்கிற மாதிரி இருக்கும். இது கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே மீமா பாக்குறதா இல்லைனா உண்மைதான்ப்பா, இங்க இருந்தாப்பா பாகுபலி போயிருக்கு, அங்கிருந்து இங்க வரல, அப்பனா அந்த படத்தோட நாம இதை கம்பேர் பண்ணவே கூடாது அப்படின்னு பாக்குறதான்றத ரசிகர்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்களேப்பா, அப்படி இருக்கிறப்ப ராஜமௌலி சாரை சும்மா சும்மா Maniratnam சார் கூட கம்பேர் பண்றாங்கன்னா இதுல விஷயம் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கேட்கறது சரியான கேள்விதான். ஒரு ஹேப்பனிங் இருக்கு, நான் அதை பத்தியும் சொல்றேன். ஏன்னா அவர் அப்போ போட்ட விதை தான் இப்போ வரைக்கும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல அவர் மேல தப்பு கிடையாதுங்க. ஒரு கலைஞன் மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்லலாம், அந்த சுதந்திரம் கூட இல்லைன்னா அவர் என்ன கலைஞன்? ஒரு தடவை நம்ம ராஜமௌலி சார்கிட்ட இன்டர்வியூ எடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்புறம் என்ன சொன்னாப்லன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பொன்னியின் செல்வன் கதையை படமா பண்றதுக்கு அவ்வளோ ஆசை இருந்துச்சுன்னு தமிழ்லேயே தான் பேசினாரு நம்ம ராஜமௌலி சார். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து இந்த கதையை படமா பண்றதை காட்டிலும் வெப் சீரிஸா பண்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னு அவரே ஓப்பனா சொல்லியிருந்தாரு. இதோடு நிறுத்தல, நான் அப்படி நினைச்சிட்டு இருந்த நேரத்துல தான் mani சார் பொன்னியின் செல்வன் கதையை படமா எடுக்கணும்னு அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாரு. முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான். இதைத்தான் சொன்னாப்புல. ஆனா இதுக்கே ராஜமௌலி சார் எடுத்த பாகுபலியவும் Maniratnam சாரோட இந்த பொன்னியின் செல்வன் படத்தையும் பயங்கரமா கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தனி ஸ்டைல், mani சாருக்கு தனி ஸ்டைல். இதை புரிஞ்சுக்கிட்டாலே ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்குன்றதை நாம புரிஞ்சுக்கலாம், கம்பேர் பண்ண மாட்டோம். இந்த பீரியட் ஃபிலிம் அப்படின்ற ஒன்று மேக் பண்ணப்படுது அப்படின்னாலே நம்மளோட உண்மையான வரலாறை நாம தேடி தேடி படிக்க ஒரு காரணம் அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வன் படம் சார்ந்த அறிவிப்பு வெளிவந்ததுமே நாம உண்மையான சோழர்களை பத்தி படிக்க ஆரம்பிச்சோம். தஞ்சை பெரிய கோயிலை பத்தி யூடியூப்ல எதனா வீடியோ இருக்குமான்னு தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சோம். இவ்வளோலாம் பண்ணோம். இந்த சாயல்ல இன்னொரு நல்ல விஷயம் ஒன்று பொன்னியின் செல்வன் படம் சார்ந்து நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை ரிலீஸ் பண்ணாங்களே உலகம் முழுக்கவே. இந்த டைம்ல பொள்ளாச்சியில் இருக்க ஒரு ஃபேமஸான சினிமா தேட்டர், இந்த தங்கம் சினிமாஸ்னு சொல்லுவாங்க. அந்த சினிமா தேட்டர் முழுக்க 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 விழா கோலம் பூண்டிருந்துச்சு. ஆப்வியஸாக தமிழகத்தில் பல தேட்டர்கள் விழா கோலம் பூண்டிருந்துச்சு. ஆனால் இந்த தேட்டரை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்பாடுகள், ஏதோ ஒரு கிங்டம்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுங்க அந்த தேட்டருக்குள்ளே போகிற ஒரு எஃபெக்ட். அங்கே பார்த்தீங்கன்னா தமிழர்களோட பாரம்பரிய இசை கருவிகள் இருக்குல்ல, எல்லாமே முழுக்க முழுக்க இந்த பீட் இன்ஸ்ட்ருமெண்ட் தான். இந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் பெருசாக அங்கே பார்க்க முடியல, நிறைய பீட் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருந்துச்சு. இந்த உரிமையாக இருக்கட்டும், பம்பையாக இருக்கட்டும், உடுக்கையாக இருக்கட்டும், எல்லாமே அங்கே பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை தேட்டர் வாசல்ல இருந்து கொடுத்துருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் திருவிழா கோலம் மாதிரி தான் எல்லாருமே இதை பார்த்துட்டு உள்ளே போய் படத்தை பார்க்க போனாங்க. அவ்வளோ வைப்ல இருந்துச்சு.
இந்த ஒரு மீம் அப்படின்றது பொன்னியின் செல்வன் படம் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஸோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். அதாவது படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்தியத்தேவன் கேரக்டர், இன்னொரு பக்கம் நந்தினி கேரக்டர், அடுத்ததா ஆதித்த கரிகாலன் கேரக்டர். மூன்று கேரக்டரும் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மூன்று கேரக்டர் ஸ்கோர் பண்ணதை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்கோர் பண்ணதை விட அதிகப்படியாக செகண்ட் ஹாஃப்ல ஸ்கோர் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம அருள்மொழிவர்மன் கேரக்டரில் நடிச்சிருந்தார்ல ஜெயம் ரவி அவர்கள், அவர் தான் போட்டிருக்காங்க. மூணு டிராகன் தனித்தனியாக நிற்கிற மாதிரியும் செகண்ட் ஹாஃப் தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரே ஒரு டிராகனை அருள்மொழிவர்மன் எழுந்து நிற்கிற மாதிரி தான் இந்த ஒரு மீமை கொடுத்துருக்காங்க. இந்த மீமோடு மக்கள் நீங்க உடன்படுவீங்கன்னு நம்புறேன். ஏன்னா பல பேரும் அருள்மொழிவர்மனுக்கு அப்ளாஸ் அள்ளி தெரிச்சிருந்தாங்க தேட்டர்ல. சரி, இந்த டிராகன் மீம் இதோடு முடிஞ்சிச்சான்னு பார்த்தா கிடையாதுங்க. சோசியல் மீடியா முழுக்கவே இந்த டிராகன் மீமை தொடர்ந்து பார்க்க முடிஞ்சுது. இதுல இன்னொரு ஓமையும் சொல்றேன் உங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா மூணு டிராகன், கார்த்தி, Maniratnam, ஐஸ்வர்யா அண்ட் த்ரிஷா. கீழே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிராகன் நெருப்பை கக்கற மாதிரி இருக்கும். நீங்களாம் என்ன காமிச்சிங்க டேலண்ட்டை, நான் காமிச்சிருக்க பாருங்க அப்படின்ட்டு. அந்த டிராகன் வேற யாரும் இல்லை, இசை புயல் AR Rahman. ஏன்னா அவரோட இசை படத்துக்கு எந்த அளவு பக்கபலமா இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அடுத்து இந்த ஒரு மீமை பாருங்க. அதே மூணு டிராகன் தான். முதல் டிராகன் கல்கி அவர்கள், இவர் தான் பொன்னியின் செல்வன் கதையை எழுதினவர். ரெண்டாவது டிராகன் பொன்னியின் செல்வன் கதையை இப்ப படமா மாத்திருக்க Maniratnam சார் அவர்கள். மூணாவதா AR Rahman sir அவர்கள். நம்ம பசங்க மீம் மூலமா சிரிக்க மட்டும் இல்ல, சிந்திக்க வைப்பாங்க. அதை இங்க தெளிவா பார்க்க முடிஞ்சது. இந்த ரெண்டு மீம் சார்ந்து நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதே இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே புரிஞ்சிடும் எந்த அளவு சிலாகிச்சு ஒரு ரசிகர் Maniratnam சாரோட டைட்டில் வர்றப்ப அந்த இடத்த பாக்குறாரு. பா, 70 வருஷத்துக்கு கனவு மனுஷன் கொண்டு வந்துட்டார் ஸ்கிரீன்ல சொல்லிட்டு அந்த ஒரு பூரிப்பு. இன்னொரு பக்கம் நம்ம டான் படத்துல சிவகார்த்திகேயன் சார் நல்லா எமோஷனலா ஸ்டேஜில் பேசிட்டு இருக்கப்ப அவங்க அப்பா தவறி இருப்பாப்ல. அந்த நேரத்துல அந்த அப்பா அங்க வந்துருது அப்படி இருக்கும், அவர் அப்ளாஸ் பண்ண அப்படி இருக்கிற மாதிரி ஒரு சீனை காமிச்சிருப்பாங்க. அதை அப்படியே இங்க கொண்டு வந்திருக்காங்க. அதாவது Maniratnam சாரை பார்த்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அப்ளாஸ் பண்ற மாதிரி. அடுத்த ஒரு அல்டிமேட் கம்பேரிசன் மீம் தான். ஆனா நெகட்டிவான கம்பேரிசன் கிடையாது, பாசிட்டிவா தான் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த நாகேஷ் சார் பழைய படத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமா மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசுவார். அந்த ஒரு போட்டோ போட்டுட்டு பக்கத்துல ஆயிரத்தில் ஒருவன் படத்தோட போஸ்டர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் படத்தோட போஸ்டர். என்ன சொல்லியிருக்காங்க பசங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயிரத்தில் ஒருவனை கொண்டாட தவறிட்டோம், அது மாதிரி நம்ம பொன்னியின் செல்வனையும் விட்டுற மாட்டோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நான் முன்னாடி ரிவ்யூலேயே சொல்லியிருந்தேன். இதை பத்தி தனி எக்ஸ்பிரஷன் வேண்டாம்னு நினைக்கிறேன். Okay right. அடுத்து இதாங்க அல்டிமேட்டு. ஆக்சுவலா இந்த கண்டென்ட் எடுக்கிறப்ப பார்த்து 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 சிரிச்சுக்கிட்டு இருந்தது இந்த ரெண்டு மீம் சார்ந்து தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சும்மா யோசிச்சு பாருங்களேன், நீங்களே பொன்னியின் செல்வன் படத்தை பார்க்க போறோம், தேட்டருக்குள்ள போகணுமே செக் பண்ணுவாங்களா நம்மள, உள்ளதுனா பலான பொருள் எதனா வச்சிருக்குமா சொல்லி செக் பண்ணுவாங்களே. அந்த டைம்ல உங்க கையில புத்தகம் இருந்து, பொன்னியின் செல்வன் புத்தகமா அது இருந்து, அதை வெளியே வச்சுட்டு போப்பான்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த சினாரியோ நினைச்சு பார்க்க முடியுதா உங்களுக்கு? அது சார்ந்த ஒரு விஷயம் தான் இதுங்க.
இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தா படம் பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த புக்கை படிச்சுட்டு இருந்தா எப்படி இருக்கும், அதை வச்சு கலாச்சிருக்காங்க. இதுல மொதல் மீன் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை படத்துல வர ஒரு ஃபேமஸான சீக்வன்ஸ் இது. அந்த ஒரு சீக்வன்ஸை பேஸாக வச்சு தான் எந்த ஒரு மீமை போட்டிருக்காங்க. அதாவது யாரா நீ தியேட்டருக்குள்ள உட்காந்துக்கிட்டு படத்தை பார்க்காம பொன்னியின் செல்வன் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்க, அந்த படம் தானே ஓடிக்கிட்டு இருக்குன்னு. ஆக்சுவலாக அவர் எதுக்கு அந்த புத்தகத்தை படிக்கிறாருன்னா, புத்தகத்துல வர்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் படத்துல கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்றாராம், கிராஸ் செக், அதை வச்சு போட்டிருக்காங்க. இதே சாயல்ல தான் அடுத்த மீமும் நம்ம வின்னர் படத்துல வரும் பாருங்க. இது அல்டிமேட் காமெடி ஆக்சுவலா படத்துல. இதுல என்ன சொல்றாங்க, யாருன்னா நீ தியேட்டருக்கு புக்கோட வந்திருக்க, புரியுது அது எல்லாமே. ஆக்சுவலா இந்த மீம் அப்படியே நீங்க நிஜ வாழ்க்கையில் நடந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பொன்னியின் செல்வன் படத்தோட முதல் பாகம் இருக்குல்ல, இதோட கிளைமேக்ஸ் சார்ந்த புரிதல் பல பேருக்கு இப்போ ஏற்படலை. ஆக்சுவலா இதை செகண்ட் பார்ட்ல ரிவீல் பண்ண போறாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா நம்ம வெயிட் பண்ணுவோம், ஆனா எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்களான்றது கொஞ்சம் டவுட்ஃபுல்லான விஷயம் தான். ஸோ இதுக்காக இப்போ பல பேருமே என்ன விஷயத்தை பதிவு போட்டுட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ எங்களுக்கு தலை வெடிச்சிடும் போல இருக்கு, செகண்ட் பார்ட்ல என்ன வரும்னு சொல்லிட்டு அது 2023 ரிலீஸ் ஆகுன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ மொத்த புத்தகத்தையும் படிக்க ஆசைப்படுறோன்னு பல பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு படம் கிட்டத்தட்ட 5 புத்தகங்களை வாசிக்கிற பொறுமையை ரசிகர்களுக்கு கொடுத்துருக்கு. Hats off. இதுலேயும் ஒரு சில நம்மள மாதிரி ரசிகர்கள் இருப்பீங்க, ஏன்பா எனக்கு படிக்கிறவங்களாம் பொறுமை கிடையாது, அதுக்கான டைமும் கிடையாது, இந்த கேரக்டர்ஸை பேஸ் பண்ணி நான் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டா போதும், எனக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டும் புரிஞ்சிடும், செகண்ட் பார்ட்டும் என்ன வரப்போதும் தெரிஞ்சிடும் அப்படின்னு யாராவது ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த தொகுப்பு வருது. ஃபுல்லாக பாருங்க. இது நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம், இன்னொரு முறை உங்களுக்காக காட்டுறோம். அதாவது இந்த பொன்னியின் செல்வன் கதைக்களம் அப்படின்றது என்ன, யார் யாரு என்னென்ன உறவு முறைகளை கொண்டிருக்கா, இந்த சோழ சாம்ராஜ்யத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க இந்த பொன்னியின் செல்வன் கதைப்படி, இது எல்லாம் சார்ந்த ஒரு அனிமேஷன் தொகுப்பை இப்ப முழுமையா பாருங்க.
சோழ குல வரலாறு. 9வது நூற்றாண்டு காலகட்டத்துல சிற்றரசுகளா இருந்த சோழ சாம்ராஜ்யம் பேரரசா உருவெடுக்குது. இந்த சோழ பேரரசரோட முதல் மன்னரா விஜயாலய சோழன் பதவி ஏற்கிறாரு. இவரை தொடர்ந்து அவரோட மகன் ஆதித்த சோழனும், இவருக்கு பிறகு மகன் பராந்தக சோழனும் பதவி ஏற்கிறாரு. இங்க பராந்தக சோழனுக்கு 4 மகன்கள்: ராஜாதித்தர், கண்டராதித்தர், அரிஞ்சய சோழன், உத்தமசீலி. இதுல ராஜாதித்தரும் உத்தமசீலியும் அந்த காலகட்டத்துல நடந்த போர்ல இறந்துடுறாங்க. அடுத்ததா இருக்கிறது 2 பேர். மூத்தவர் கண்டராதித்தர், இளையவர் அரிஞ்சய சோழன். கண்டராதித்தர் தீவிர சிவபக்தன். நாட்டை ஆளணுங்கிறதுல ஆசை அவருக்கு சுத்தமா இல்லை. இருந்தாலும் 2 சகோதரர்களுடைய தொடர் மரணம், அப்புறம் நாட்டு மக்களோட வற்புறுத்தல் பேர்ல வேற வழியே இல்லாம மன்னர் ஆயிடுறாரு. அந்த காலகட்டத்துல இவருக்கு திருமணமும் நடக்குது. ஆனா குழந்தை இல்லை. ரொம்ப காலகட்டத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு குழந்தை பிறக்குது. அவர்தான் மதுராந்தகன் எனும் உத்தம சோழன். இவர் பிறந்த உடனே கண்டராதித்தர் இறந்துடுறாரு. கண்டராதித்தருக்கு அப்புறம் அவரோட மகன் உத்தம சோழன் தான் மன்னராகணும். ஆனா அவர் சின்ன குழந்தை. அதனால கண்டராதித்தரோட தம்பி அரிஞ்சய சோழன் மன்னராகிறாரு.
ஆனா அவரும் உடனே இறந்துடுறாரு. இப்ப இன்னும் உத்தம சோழன் குழந்தையாத்தான் இருக்காரு. அதனால அரிஞ்சிய சோழனோட மகன் சுந்தர சோழன் மன்னரா பதவி ஏற்கிறாரு. இப்போ சுந்தர சோழன் இவருக்கு 3 பசங்க, ஆதித்த கரிகாலன், குந்தவை, அருள்மொழிவர்மன். இவர் தாங்க நம்ம ராஜராஜ சோழன். இப்போ சுந்தர சோழனுக்கு பிறகு உத்தம சோழன் தான் பதவி ஏற்கணும். அதாவது அவரோட பெரியப்பாவான கண்டராதித்தர் மகன். அவர் இப்போ இளைய வயதை அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நடந்த போர்ல பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தலைய ஆதித்த கரிகாலன் கொய்ததால இவருக்கு இளவரசர் பட்டம் தரப்பட்டுச்சு. அப்போ சுந்தர சோழனுக்கு அப்புறம் ஆதித்த கரிகாலன் தான் மன்னர் ஆகணும். ஆனா ஆதித்த கரிகாலன் மன்னர் ஆகல. அப்புறம் வேற யாரு மன்னரானது புரியல. இந்த கேள்விக்கான விடைதான் பொன்னியின் செல்வன். சுந்தர சோழரும் அவரோட மனைவி வானவன் மாதவியும் தஞ்சை அரண்மனையில வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு ராஜ்யம் இருக்குன்னா அந்த ராஜ்யத்துல இருக்க ராஜாக்களையும் ராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் பாதுகாக்க சில முக்கியமான நபர்கள் ஒரு நாட்டுல இருப்பாங்க இல்லையா? அந்த முக்கியமானவங்களா பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர், அனிருத்த பிரம்மராயர் இவங்க கூட இருக்காங்க. விஜயாலய சோழர் காலத்துல இருந்து பழுவேட்டரையர் குலம் சோழ குலத்துடைய தொடர்புல இருக்காங்க. பெரிய பழுவேட்டரையரை பத்தி சொல்லணும்னா 24 போர்ல ஈடுபட்ட மிகச்சிறந்த வீரன். அவருடைய காலத்துல அவருக்கு இணையான வீரன் சோழ நாட்டிலேயே யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சோழ சாம்ராஜ்யத்துல இருக்கிற எல்லா சிற்றரசர்கள், கோட்டை தலைவர்கள், பெரிய குடுத்தனக்காரர்கள் இவங்க எல்லார்கிட்டையும் நீ இவ்வளோ வரி தரணும், நீ இந்த வருஷம் இவ்வளோ வரி தரணும் அப்படின்னு வரி விதிச்சு வசூல் பண்ற உரிமை இவர்கிட்ட தான் இருந்துச்சு. சுந்தர சோழ மகாராஜாவுக்கு அப்புறம் சோழ நாட்டுல ரொம்ப வலிமையானவர்னு பார்த்தா இவர்தான். இவருக்கு அப்புறம் இவரோட தம்பி சின்ன பழுவேட்டரையர் தான் இந்த கோட்டை தளபதியா இருக்காரு. கோட்டையை பாத்துக்கிற முழு பொறுப்பும் இவர்கிட்ட தான் இருந்துச்சு. இவரை மீறி யாரும் கோட்டைக்குள்ள போகவே முடியாது. அடுத்ததா அனிருத்த பிரம்மராயர். இவர் தான் இப்போ முதல் மந்திரியா இருக்காரு. இவர் சுந்தர சோழ மகாராஜாவுக்கு நெருங்கிய நண்பர். சின்ன வயசுல இருந்தே கூட இருக்காரு. முக்கியமான ராஜ்ய விஷயங்கள் எல்லாத்தையும் இவர்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவை எடுப்பாரு சுந்தர சோழர். ராஜாவுக்கு அப்புறம் சோழ நாட்டுல எல்லாமே இவங்க தான். இவங்களை தாண்டி அந்த நாட்டுக்குள்ளையும் கோட்டைக்குள்ளையும் போகணும்னா அது யாராலையும் முடியாத காரியம். ஆனா அப்படி ஒருத்தன் இருந்தான். அவன்தான் வீரத்திலையும் அறிவுலையும் சிறந்தவனான வந்தியத்தேவன். இவன் ஆதித்த கரிகாலனுடைய நெருங்கிய நண்பன். இவன் ஆதித்த கரிகாலனோட காஞ்சியில இருக்கான். ஆதித்த கரிகாலன் காஞ்சிபுரத்துல மிகப்பெரிய ரொம்ப அழகான பொன் மாளிகை கட்டுற பணியை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. கடைசி காலத்துல தன்னோட அப்பாவை அங்க வச்சு பாத்துக்கணும் அப்படின்ற ஆசையில அதை சிறப்பா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அடுத்ததா குந்தவை பழையாறையில இருக்காங்க. இந்த பழையாறை தான் சோழர்களுடைய முதல் தலைநகரமா இருந்துச்சு. அங்கேயே குந்தவை தங்கிடுறாங்க. அடுத்ததா அருள்மொழிவர்மன். இவர் ஒரு பெரிய படையோடு இலங்கையை கைப்பற்றதுக்காக அங்கேயே போயிடுறாரு. இப்படி நம்ம சோழ சாம்ராஜ்யத்தோட மிகப்பெரிய ஆளுமைகள் சோழ சாம்ராஜ்யத்துக்குள்ளேயே வேற வேற இடத்துல இருக்காங்க.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த பல பேரும் சொல்கிறாங்கல்ல, ஏன்பா படம் ரொம்ப மொக்கையா இருக்கு, இதுக்கு என்ன பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு சிலர். இன்னொரு பக்கம் ஏன்பா படம் வேற லெவலில் இருக்கு, ஆனால் இதுக்கு எதுக்கு நெகட்டிவாக ரிவ்யூ கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இந்த ரிவ்யூ அப்படின்னாலே நான் பார்த்து எனக்கு எது பிடிச்சது பிடிக்கலையோ அதை மட்டும் மக்கள்கிட்ட சொல்கிறதான். என் மூளை மட்டும் தான் இங்கே. ஆனால் பார்க்கறது மேபி ஒரு 10 லட்சம் மூளைகள் பார்க்குதுன்னா அவங்களோட ஒவ்வொருத்தர் கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாரோட கருத்தும் என்னோட கருத்தோடு உடன்படணுன்ற அவசியமும் இல்லை, அதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கிறப்ப காசு கொடுத்து டிக்கெட்டு வாங்கி படத்தை பார்க்கறது நீங்கள், நான். எனக்கு அந்த படம் பிடிக்குது பிடிக்கல, அதே மாதிரி தான் உங்களுக்கும். ஆனால் ஒரு சில விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இந்த படத்தையா நீ இப்படி சொல்ற, நல்லா இருக்குன்ற, லூசுப்பா நீ, உனக்கு இதெல்லாம் சரியா தெரிலப்பா, படம் பார்க்கவே தெரிலப்பான்றவெல்லாம் சொல்லுவாங்க, இட்டு கட்டி பேசுவாங்க. அது சிலரோட மனசை கண்டிப்பாக ஹர்ட் ஆகும், புரியுது எனக்கும். அதனால டவுட்டே வரும் உங்களுக்கு, ஓ நம்மளுக்கு படம் பார்க்க தெரியலையோ, அவங்களாம் கரெக்டாக தான் சொல்றாங்களோ, நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ட்டு. அப்படிலாம் எதுவுமே கவலையே படாதீங்க. ஏன்னா உங்க காசு, நீங்க வாங்கின டிக்கெட்டு, படத்தை நீங்க பார்த்தீங்க, அது உங்களோட ரசனை. இதை சார்ந்து யாராவது மேனிபுலேட் பண்ணி பேசுறாங்கன்னா அதெல்லாம் காதுல போடாதீங்க, நீங்க வான்னு போயிட்டே இருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும் பிடிக்கலன்றதை நீங்க முடிவு பண்ணுமே தவிர இன்னொரு இன்ஃப்ளூயன்சர் சொல்லி நீங்க முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா நாங்களாம் படம் பார்த்து விமர்சனம் கொடுக்குறவங்களுக்கு அவ்வளவுதான், அதோடு முடிஞ்சிருச்சு. நாங்க கொடுக்குற விமர்சனப்படி தான் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா அந்த விமர்சனம் பொருந்தாலும் ஏத்துக்கவே ஏத்துக்காதீங்க. எங்களோட தாட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம், நீங்க பார்த்து அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க படம் கரெக்டா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு நடுவில் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்ற விஷயத்த முழுமையா எல்லா விஷயத்துலையும் ஏத்துக்காதீங்க. இது ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்க நானே சொல்றேன், ஸோ புரிஞ்சுக்கோங்க. இதுல இருக்க ரியாலிட்டி இவ்வளவுதான். இது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சுட்டாலே புரிஞ்சிடும். ஓகே, யார் என்ன சொன்னாலும் நம்ம பார்த்து படத்தை முடிவு பண்ணலாம், நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ற அந்த ஒரு முடிவுக்கு நீங்க வருவீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.